Hello guys, எல்லோருக்கும் வணக்கம். I'm AJ Kukan. எங்களுடைய நாட்டில் கடந்த காலங்களில் ஜனாதிபதிகளாக இருந்தவர்களான மஹிந்த ராஜபக்ச அவர்கள், மைத்ரிபால சிறிசேன அவர்கள், கோட்டாபாய ராஜபக்ச அவர்கள், ரணில் விக்ரமசிங்க அவர்கள், சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அவர்கள், ரணசிங்க பிரேமதாச அவர்களினுடைய மனைவியான ஹேமா பிரேமதாச அவர்களது பாதுகாப்பிற்காக இதுவரையான காலப்பகுதியில், அதாவது இந்த வருடம் ஜனவரி மாதத்திலிருந்து 11ஆம் மாதம் வரையிலான காலப்பகுதியில் அவர்களது பாதுகாப்பிற்காக எவ்வளவு ரூபாய் செலவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட 1448 மில்லியன் ரூபாய்கள் பாதுகாப்பிற்காக செலவழிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் அடுத்த வாரத்திலிருந்து அவர்களுக்காக வழங்கப்பட்டிருக்கக்கூடிய முப்படையினரின் பாதுகாப்பினை முற்றாக தளர்த்துவதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த் விஜயபால நேற்று இடம்பெற்ற பாராளுமன்றில் தெரிவித்திருக்கிறார். அதன் அடிப்படையில் யார் யாருக்கு எவ்வளவு ரூபாய் அவர்களது பாதுகாப்பிற்காக வழங்கப்பட்டிருக்கிறது, அதே நேரத்தில் அவர்களுக்கு எத்தனை போலீசார், எத்தனை முப்படையினர் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்பது தொடர்பாக முழு விளக்கத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எமது நாட்டில் கடந்த 2005 தொடக்கம் 2015 வரையான காலப்பகுதியில் ஜனாதிபதியாக இருந்தவர்தான் மஹிந்த ராஜபக்ச அவர்கள். அவருக்காக இப்பொழுது பாதுகாப்பு நடவடிக்கைகளில் 60 போலீசாரும் 228 முப்படையினரும் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதே நேரத்தில் இவருக்காக முப்படையினரால் 328 மில்லியன் ரூபாவும், போலீசாரால் 327 மில்லியன் ரூபாவும், ஜனாதிபதி செயலகத்தால் 55 மில்லியன் ரூபாவும் என, அதாவது இந்த வருடத்தின் ஜனவரி தொடக்கம் நவம்பர் வரையான காலப்பகுதியில் மொத்தமாக 710 மில்லியன் ரூபாய் செலவழிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக 2015 தொடக்கம் 2019 வரையான காலப்பகுதியில் எமது நாட்டில் ஜனாதிபதியாக இருந்தவர் தான் மைத்திரிபால சிறிசேன அவர்கள். அவருக்காக 4 முப்படையினரும் 60 போலீசாரும் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதே நேரத்தில் அவருக்காக இந்த காலப்பகுதியில், அதாவது ஜனவரி தொடக்கம் நவம்பர் வரையான காலப்பகுதியில் போலீசாரால் 185 மில்லியன் ரூபாவும், முப்படையினரால் 6 மில்லியன் ரூபாவும், ஜனாதிபதி செயலகத்தால் 16 மில்லியன் ரூபாவும் என மொத்தமாக 207 மில்லியன் ரூபா செலவழிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து 2019 தொடக்கம் 2022 வரையான காலப்பகுதியில் எமது நாட்டில் ஜனாதிபதியாக இருந்தவர் தான் கோட்டாபாய ராஜபக்ச அவர்கள். அவருக்காக இப்பொழுது 188 முப்படையினரும் 60 போலீசாரும் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதோடு, இதே நேரத்தில் இவருக்காக இந்த காலப்பகுதியில், அதாவது ஜனவரி தொடக்கம் நவம்பர் வரையான இந்த 11 மாத கால பகுதியில் முப்படையினரால் 258 மில்லியன் ரூபாவும், போலீசாரால் 39 மில்லியன் ரூபாவும், ஜனாதிபதி செயலகத்தால் 10 மில்லியன் ரூபாவும் என மொத்தமாக 307 மில்லியன் ரூபாய் செலவழிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக 2022 தொடக்கம் 2024 வரையான காலப்பகுதியில் ஜனாதிபதியாக இருந்தவர் தான் ரணில் விக்ரமசிங்க அவர்கள். அவருக்காக 57 முப்படையினரும் 60 போலீசாரும் பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இவருக்காக கடந்த 3 மாதங்களில் முப்படையினரால் 19 மில்லியன் ரூபாவும், போலீசாரால் 60 மில்லியன் ரூபாவும், ஜனாதிபதி செயலகத்தால் 3 மில்லியன் ரூபாவும் என மொத்தமாக 82 மில்லியன் ரூபாய்கள் இந்த கடந்த 3 மாதத்திற்குள் செலவழிக்கப்பட்டிருக்கிறதாம். அடுத்ததாக 1994 தொடக்கம் 2005 வரையான காலப்பகுதியில் எமது நாட்டில் ஜனாதிபதியாக இருந்தவர் தான் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அவர்கள். அவரினுடைய பாதுகாப்பிற்காக இப்பொழுது 60 போலீசார் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இவருக்காக போலீசாரால் இந்த காலப்பகுதியில், அதாவது ஜனவரி தொடக்கம் 11ஆம் மாதம் வரையிலான காலப்பகுதிகள் 99 மில்லியன் ரூபாவும், ஜனாதிபதி செயலகத்தால் 12 மில்லியன் ரூபாவுமாக மொத்தமாக 111 மில்லியன் ரூபாய் செலவழிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக 1989 தொடக்கம் 1993 அந்த காலப்பகுதியில் ஜனாதிபதியாக இருந்தவர் தான் ரணசிங்க பிரேமதாச அவர்கள். அவர்களினுடைய மனைவியான ஹேமா பிரேமதாச அவர்களுக்காக இப்பொழுது 10 போலீசார் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இவரின் பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக போலீசாரால் 30 மில்லியன் ரூபாவும், ஜனாதிபதி செயலகத்தால் 3 மில்லியன் ரூபாவும் என 33 மில்லியன் ரூபாய் செலவழிக்கப்பட்டிருக்கிறது. இந்த 6 பேர்களினுடைய பாதுகாப்பிற்காக கடந்த 11 மாதத்திற்குள் கிட்டத்தட்ட, அதாவது ஜனவரி தொடக்கம் நவம்பர் வரையான காலப்பகுதியில் கிட்டத்தட்ட 1448 மில்லியன் ரூபாய் செலவழிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி நேற்று இடம்பெற்ற பாராளுமன்ற அமர்வில் பொது பாதுகாப்பு அமைச்சரான ஆனந்த விஜயபால குறிப்பிட்டிருக்கின்றார். அதே நேரத்தில் இவர்களின் பாதுகாப்பிற்காக போலீசார் தவிர்ந்த ஏனைய முப்படையினரை அடுத்த வாரத்திலிருந்து நீக்குவதாகவும் பொது பாதுகாப்பு அமைச்சரான ஆனந்த விஜயபால குறிப்பிட்டிருக்கின்றார். இவ்வாறு செய்வதனூடாக ஒரு வருடத்துக்கு அன்னளவாக 1000 மில்லியனுக்கும் அதிகமான ரூபாவை, அதாவது 100 கோடிக்கும் அதிகமான ரூபாவை சேமிக்க முடியும் அப்படி என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்க சொல்லுங்க, மக்களினுடைய பணத்தை இவ்வாறு தனிப்பட்ட சுகபோகத்துக்காக பயன்படுத்துறது சரியா தவறா என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம்.